ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ மத்தியானத்துக்கு நான் சமைக்க போகிறேன். என்ன சமைக்க போகிறேன்னா, எறா வாங்கி வச்சுருந்தேன். அந்த எறாவை வந்து கொஞ்சம் பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து எறா பிரியாணினா கொஞ்சம் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் ஒயிட் ரைஸ்லாம் நான் இன்றைக்கி வைக்கல, வெறும் எறா பிரியாணி தான். அதை எறா க்ளீன் பண்ணி அதுக்கு வந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வச்சுட்டேன். அடுத்தது நம்ம மசாலாலாம் போடுவோம் இல்லையா, பட்டை லவங்கம் அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரைஸும் ஊற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கடைக்கு போயிட்டு வந்தேன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கடை காய்கறிலாம் ரொம்ப கூடங்க. தக்காளி 40 ரூபா, திரும்ப பழையபடி விலை ஏறிடுச்சு. வெங்காயம் 38 ரூபான்றாங்க. எல்லா காயுமே விலை. அது பாருங்க, இத்தினூண்டு சொரக்காய் வாங்கினேன். இந்த சொரக்காலாம் நான் நாட்டுக்காய் கிடச்சதுன்னா 20 ரூபாய்க்கே நிறைய கொடுப்பாங்க. இந்த ஒரு காய் மட்டும் 25 ரூபா வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்க எவ்வளோ விலைன்னு. அப்புறம் சோளம் இருந்தது, சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோளத்தை பார்த்தோன்னா அதுவும் வாங்கிட்டு வந்தேன். அதுவும் 25 ரூபா. இந்த ரெண்டு காயும் எல்லாமே விலை கூட தான். புதிய கொத்தமல்லி கட்டு 20 ரூபான்றாங்க. சரி வாங்கலை, கொஞ்சம் போகிறது பாருங்க, இவ்வளோதான் கொடுத்தாங்க. எப்போதுமே கொத்தமல்லி ஃப்ரீயாக நிறைய கிடைக்கும் எனக்கு. இவ்வளோதான் கொத்தமல்லி கொடுத்தாங்க. கேட்டால் 20 ரூபா ஒரு கட்டுனாங்க. சரி நான் இவ்வளோண்டு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். காய்கறி பார்த்தா பயங்கரமாக இருக்குது. என்னதான் சமைச்சு சாப்பிட்றதே தெரில. இப்போ நான் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நெய்யும் கொஞ்சம் போடுறேன். கொஞ்சம் நெய் போட்டால் தான் கொஞ்சம் வாசமாக நல்லாயிருக்கும். அதனால் அதுவும் போடுறேன். அடுத்தது வந்து நம்ம இந்த பட்டை லவங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல. இன்றைக்கி கிளைமேட் வந்து வெயில் ரொம்ப இல்லை, நல்லாயிருக்கு கிளைமேட்டு. பிரிஞ்சி இலை, கல்பாசி, சோம்பு கொஞ்சம் போடுறேன். அப்புறம் வந்து ஜாதிபத்திரி, அப்புறம் கிராம்பு, அப்புறம் வந்து ஸ்டார் பூரில் அது, அப்புறம் பட்டை எல்லாம் போட்டாச்சு. இப்போ எல்லாம் நல்லா பொரியட்டும். பொரி நல்லா வாசனை சூப்பராக இருக்குது. நல்லா பொரியுது. இப்போது நம்ம வந்து வெங்காயம் போடலாம். ஒரு வேளைக்கு தான் பண்ணுறேன். இதுவே எங்கள் ஜாக்குக்கும் இதான். ஏன்னா ஜாக்குக்கும் இன்னைக்கு ரைஸ் வைக்கல, டைம் ஆயிடுச்சு. சரி அவனும் கொஞ்சம் போல் பிரியாணி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து லெமன் ஜூஸ் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன பழம் இருக்கு பாருங்க, இந்த பழம் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன். எடுத்து புழிஞ்சு வச்சாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். டக்குன்னு முடிச்சிடலாம். இந்த மாங்காய் எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இன்றைக்கி மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கலாம், இல்லைன்னா ஊறுகாய் கொஞ்சம் போடலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். என்ன ரேட்டுன்னு நான் பார்க்கல, பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சோண்டு புதினா போட்டுடலாம். அப்புறம் கடைசியில் கொஞ்சம் போடலாம். இந்த புதினாக்காக கடைக்கு போனாங்க. ஏன்னா வீட்டில் புதினா கிடையாது. நான் எப்போதுமே இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் ரொம்ப செய்யறதில்லை. ஏன்னா ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க ரொம்ப. அதனால தான் நான் அதை செய்யறதில்ல. சரி இன்னைக்கு இறாவை பார்த்த உடனே சரி செய்யலாம், நாளைக்கு தான் செய்யலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா நாளைக்கு சண்டே சர்ச்சுக்கு போகணும். சரி சர்ச்சுக்கு போயிட்டு வந்து செய்யணும்னா அது வீடியோவும் எடுக்க மாட்டேன் சண்டே. அதனால தான் இது சாட்டர்டே எடுக்கிற வீடியோ.
இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நான் தக்காளி போட்டு தண்ணி ஊற்றிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இறா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். மீதி இறா இவ்வளோ இருக்குது. இது நாளைக்கு குழம்பா இல்லைன்னா தொக்கா ஏதோ ஒன்று பண்ணணும். 1 கிலோ இறா வாங்கினேங்க, 200 ரூபா. விலை கம்மி தான். எங்கள் வீட்டாட்ட வாங்கலை, வேறு இடத்துல வாங்கினேன். இப்போது நான் வந்து இதில் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இதுக்கு நான் இன்னும் காரம் போடலை. இப்போ நம்ம வந்து இறா போட போகிறோம். எப்போதுமே பெரிய இறாவை விட இந்த மாதிரி சின்ன இறா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அன்னைக்கு குழம்பு வச்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பாருங்கள், நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஆல்ரெடி அதில் மிளகாத்தூள், உப்புலாம், மஞ்சள் போட்டு தான் வச்சுருக்கேன். அப்போ தான் நீங்கள் இறா வந்து கெட்டு போகாது, ஸ்மெல் அடிக்காது. இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ மிளகாத்தூள் தேவையானது போட்டாச்சு. இப்போ கரம் மசாலா போடணும். கரம் மசாலா தூள் இது நான் வீட்டிலே ரெடி பண்ணது. சேல்ஸ் கொடுத்தது போக மிச்சம் வீட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ எல்லாமே போட்டுட்டோம். உப்பு சரியாக இருக்கான்னு தண்ணி ஊற்றிட்டு பார்த்துக்கலாம். எல்லாருக்குமே, எனக்கும் சரி, ஹஸ்பண்டுக்கு, என் டாட்டருக்கு எல்லாருக்குமே இந்த எறா பிரியாணி ரொம்ப பிடிக்கும். நானும் பண்ணி ரொம்ப நாளாச்சு. இப்போ நான் வந்து எனக்கு எடுத்துருக்கிற, நான் வந்து சாதா சாப்பாட்டு ரைஸ் தான் வச்சுருக்கேன், பாஸ்மதி ரைஸ் வைக்கல. நான் என்னோட ரைஸுக்கு எப்படி தண்ணி வைப்பேனோ அதே மாதிரி நான் வச்சுக்கிறேன். உங்கள் ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி அளவு பண்ணிக்கோங்க. 1, 2 போதும். ஏன்னா நல்லா ஊற வச்சுட்டேன், நல்லா ரொம்ப தண்ணி வேண்டாம். ஊறிடுச்சுன்னா நீங்கள் தண்ணி அளவு கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம், இல்லைன்னா கொஞ்சம் சொத சொதன்னு ஆகிடும். இப்போ இதை நல்லா கொதிச்ச பிறகு நம்ம ரைஸ் போட்டுட்டு மூடி வச்சிட போகிறோம். ஒரு விசில், ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதில் முட்டையும் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு அரை ஸ்பூன் போல் நெய் ஊற்றிக்கலாம். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சூடாக ஊற்றும் போது நல்லாயிருக்கும். போட்டுட்டோம்னா அப்படியே நல்லா உருகிடும் பார்த்தீங்களா? அதான் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் போல் கொத்தமல்லி போடலாம். முழுண்டு கொத்தமல்லி போட்டுறேன். போட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். இங்கே பாருங்கள், தயிர் பச்சடிக்கு வந்து வெங்காயமும் வெள்ளரிக்காவும் போட்டிருக்கேன். இப்போ தயிர் கலந்து சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து அடுத்து நான் வந்து என்னென்ன செய்கிறேன்றதை சாயங்காலம் அந்த கான் வச்சு என்ன செய்ய போகிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கானை வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். சும்மா உரிச்சு போட்டு வேக வச்சுட்டு அதை பட்டர் போட்டு செய்யலாம். பார்க்கலாம் என்ன செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். பாருங்கள், பிரியாணி என்ன உதிரியாக வந்திருக்குன்னு, சூப்பராக வந்திருக்கு. ஒரு விசில் வச்சுட்டு ஒரு 3-4 நிமிஷம் தான் வச்சேன். அதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், தயிர் பச்சடி வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன் இன்னைக்கு. ஏன்னா வெள்ளரிக்காய் இருந்தது, அதனால் போட்டேன். என்னோட ஸ்டைலில் நான் எறா பிரியாணி பண்ணியிருக்கேன். சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன வேலையெல்லாம் செய்கிறேன்றதும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்.
நான் ஈவினிங்க்கு வந்து சோளம் வந்து வேக வச்சு செய்ய போகிறேன்னு சொன்னேன். ஹஸ்பண்ட் வந்து நாளைக்கு அதை பண்ணிக்கலாம், இன்றைக்கி வேறு வடை போடுனாங்க. சரி வடை போடலாமா போண்டா போடலாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி இது கொஞ்சம் போண்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரி போண்டா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். 2 மணி போல் ஊற வச்சேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருந்தது பிரியாணி சொல்லுங்கள்?
A class.
எங்கள் வீட்டுக்காரர் பிரியாணியே சாப்பிடவே மாட்டாங்க.
excellent.
அது இன்னைக்கு பிரியாணி நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ நான் ஈவினிங் வந்து என்ன செய்ய போகிறேன்னா கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். எப்போதுமே வந்து நீங்கள் கடலை மாவில் போண்டா செய்யலாம். கோதுமை மாவில்,
பிரியாணினா அது எறா பிரியாணி இல்லை,
கோதுமை மாவில், மைதா மாவில், ரவையில் எல்லாத்தையுமே போண்டா பண்ணலாம். ஆனால் நீங்கள் மாவில் செய்யறதுக்கும் இந்த மாதிரி வந்து ஊற வச்சு பருப்பை இப்படி டைரெக்டாக ஊற வச்சு செய்யறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி நான் இன்னைக்கு வந்து கடலை பருப்பை வந்து ஊற வச்சு அதில் போண்டா செய்ய போகிறேன். இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை, இப்போ தான் செய்ய போகிறேன். ஏன்னா நாங்கள் 2 பேராக இருக்கனால ரொம்பவும் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா மீந்துரும், அப்புறம் திரும்ப அதை நாங்களே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். டாக்டர் இருந்தால் பரவாயில்ல, கூட அவ யாராவது ஒரு ஆள் இருந்தாங்கன்னா சாப்பிட்டாங்கன்னா செய்யலாம். அதனால தான் நான் ரொம்ப ஸ்நாக்ஸ்லாம் நான் செய்யறதே இல்லை. எப்பயாவது இப்படி சாட்டர்டே சண்டேஸில் ஏதாவது செய்வேன், அவ்வளோதான். அதுவும் இப்போ வீட்டில் வந்து முறுக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. காஃபிக்கு ஏதாவது தேவைப்படுதா, சரி இன்னைக்கு இதை செய்வோம், சரி சோளத்தை வேக வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு தான் நினச்சி தான் சோளம் வாங்கிட்டு வந்தேன். அவங்க அது நாளைக்கு வச்சுக்கலாம், இன்றைக்கி போண்டா இல்லைன்னா ஏதாவது வடை போடுனாங்க. சரி வடைனாலும் எப்போதும் போடுறதானே எல்லாரும். இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் போல் உப்பு
ஸ்லைட்டாக போடும்.
போட்டு நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி குறை குறைன்னு அரைக்கக்கூடாது, நல்லா மைய அரைச்சிட்டு வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நைஸாக இந்த மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் தான் தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம நைஸாக அப்படி அரைச்சிக்கணும். இது எங்கள் 2 பேருக்கு நிறையா தான் இருக்கும், கொஞ்சம் எடுத்து வச்சிட போகிறேன், அவ்வளோதான். ஏன்னா மீந்துருச்சுன்னா நைட்டு சாப்பிட முடியாதுங்க. இவ்வளோண்டு போதும் எங்களுக்கு, நாளைக்கு வேணால் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து என்னென்ன போட போகிறோன்னா, கருவேப்பிலை கொஞ்சம் நிறையா போடுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் வெங்காயம், வெங்காயமும் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அப்படி கலந்துக்கலாம். இதுக்கு அரிசி மாவோ பேக்கிங் பவுட்ரோ எதுவுமே கலக்க தேவையில்ல. இதுவே எங்களுக்கு தாராளம். அப்படி இருக்குது பாருங்கள். நான் அந்த ஒரு டம்ளர் தான் சின்ன டம்ளரில் போட்டேன், அது இவ்வளோ வந்துச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயை காய வச்சு போண்டா மாதிரி உருட்டி போட்டு எடுக்க போகிறோம். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம், விரும்பியாக சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் காய வச்சுட்டு போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், போண்டா போட்டு எடுத்துட்டேன். மீதி மாவில் குட்டியோண்டு போண்டா போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் கடலை பருப்பை ஊற வச்சு அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். காஃபியும் போட்டு வச்சுட்டேன். புழுக்கம் இருக்க முடியல, வெளியில் போகிறோம். மீதி மாவு இங்கே இருக்குது. இதை வந்து நான் நாளைக்கு வடை போட்டு சாப்பிட்ருவேன், பொங்கல் ஏதாவது வச்சு சாப்பிட்ருவோம், அவ்வளோதான். நான் காலையில் பிரியாணி பண்ணதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், இந்த போண்டாவையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.